கேளுங்கள் சகோதரரே.
எனது பெயர் ராமகிருஷ்ணன். நான் ஒரு பிசியோதெரபிஸ்ட். எனது முதல் கேள்வி, அல்லாஹ் ஆதாம் ஏவாளையும் இந்த பிரபஞ்சங்களையும் படைக்க வேண்டிய தேவை என்ன வந்தது? இதன் மூலம் அவர் எதை அடையப் போகிறார்? எனது இரண்டாவது கேள்வி, இந்த உலகில் எல்லோரும் யாரோ ஒருவரால் படைக்கப்பட்டிருப்பனர். அதேபோல் கடவுளும் யாரோ ஒருவரால் படைக்கப்பட்டிருப்பார். அல்லாஹ் என்றால் என்ன பொருள்?
சகோதரர் மூன்று கேள்விகள் கேட்டார். முதல் கேள்வி, இறைவன் ஏன் ஆதாம் ஏவாளை படைத்தான், எதற்காக இந்த உலகை இப்படி படைத்தான் என்று கேட்டார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதாம் ஏவாளை படைத்தான், அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும். படைத்தது இந்த மனித சமுதாயம் உண்டாகத்தான். அவர்கள்தான் நமது முதல் முன்னோர்கள். அல்லாஹ் சொல்கிறான் சூரா அல் ஹுஜராத்தில் அத்தியாயம் 49 வசனம் 13இல்,
யா அய்யுஹன் நாசு இன்ன கலக்னாக்கும் மின் ஸக்ரின் வ உன்ஸா வ ஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயிலா லிதஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும் இன்னல்லாஹ அலிமுன் கபீர்.
ஓ மனித இனமே, நிச்சயமாக நாம் உங்களை ஓர் ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்தோம். நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதன் பொருட்டு பின்னர் உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம், ஒருவரை மற்றொருவர் இழிவுபடுத்த அல்ல. ஆகவே உங்களில் எவர் பயபக்தி உள்ளவராக இருக்கிறாரோ அவர்தான் அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக கண்ணியமிக்கவர். ஒரு மனிதனை சீர்தூக்கி பார்க்கும் அளவுகோல் பணம் அல்ல, நிறம் அல்ல, இனம் அல்ல, புகழ் அல்ல, அது தக்வா மட்டுமே. அதுதான் இறை உணர்வு, அது நேர் வழி, அது இறை பக்தி. ஆகவே ஆதாம் மற்றும் ஏவாள் அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும், அவர்கள் நமது முதல் முன்னோர்கள். உங்களுக்கும் அப்படித்தான், எனக்கும் அப்படித்தான், மொத்த மனித இனத்திற்கும். அதனால் தான் உங்களை சகோதரர் என்று அழைக்கிறேன். மனித தன்மையில் நாம் எல்லாம் சகோதரர்கள். அல்லாஹ் கூறுகிறான், யா யுஹன்னாஸ், ஓ மனித சமுதாயமே. மேலும் அல்லாஹ் கூறுகிறான் சூரா அல் இஸ்ரா அத்தியாயம் 17 வசனம் 70இல்,
வலகத் கர்ரம்னா பனி ஆதம,
நிச்சயமாக நாம் ஆதாமுடைய சந்ததியை கண்ணியப்படுத்தினோம். எங்கு பிறந்தாலும் சரி, இந்தியாவிலோ அல்லது USA, யூகேவில் பிறந்திருந்தாலும், இந்து குடும்பத்திலோ முஸ்லிம் குடும்பத்திலோ கிறிஸ்தவ குடும்பத்திலோ பிறந்திருந்தாலும் ஆதாமின் மக்கள் அனைவரையும் கண்ணியப்படுத்தியுள்ளான். எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான். உங்கள் பெயர் எதுவாக இருந்தாலும், ஜாகிர், அப்துல்லா, ராமு, சங்கர், நீங்கள் மனிதராக பிறந்தால் அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்துகிறான். இப்போது கேள்விக்கு வருவோம், எதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை படைத்தான்? அல்லாஹ் மனிதர்களை படைக்க காரணம், இது அவனது சிறப்பான படைப்புகளில் ஒன்று என்று அல்லாஹ் சொல்கிறான். மற்ற படைப்பினங்கள் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு கீழ்ப்படுகின்றன. வானவர்கள் இருக்கிறார்கள், எல்லாம் வல்ல இறைவன் இடும் கட்டளைகளுக்கு அவர்கள் கீழ்ப்படுகிறார்கள். அவர்களுக்கென்று தனி மனப்பாங்கு கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவால் படைக்கப்பட்ட மனித இனத்திற்கு சுய மனப்போக்கு உண்டு. நாம் அவனுக்கு கீழ்ப்படியலாம், கீழ்ப்படியாமலும் இருக்கலாம். அல்லாஹ் அத்தகைய படைப்பினையே படைத்துள்ளான். நாம் அல்லாஹ்வின் சிறந்த படைப்புகளிலும் அமைப்புகளிலும் ஒன்றாக இருக்கிறோம். ஆனால் இறைவனுக்கு கீழ்ப்படிதலுக்கும் கீழ்ப்படியாமைக்கும் உள்ள தேர்வு நம்மிடம்தான் உள்ளது. இறைவனுக்கு கீழ்ப்படிந்தால் ஜன்னாவுக்கு செல்வோம், ஸ்வர்க்கத்திற்கு செல்வோம், இறுதியில் பேரானந்தம் அடைவோம். கீழ்ப்படியாமல் இருந்தால் நாம் செல்வது நரகத்திற்குத்தான். இதுதான் இறுதி நாளுக்கு உள்ள பரீட்சையாகும். அல்லாஹ் கூறுகிறான் சூரா அல் முல்க் அத்தியாயம் 67 வசனம் 2இல்,
அல்லஸி கலக்கல் Mauta wal hayata.
உங்களில் எவர் செயல்களால் மிகவும் அழகானவர் என்பதை சோதிப்பதற்காக அவன் மரணத்தையும் வாழ்வையும் படைத்தான். இந்த வாழ்வு மறுவாழ்விற்கான சோதனை. மனிதர்களை படைத்ததை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். சூரா அத்தாரியாத் அத்தியாயம் 51 வசனம் 56.
வமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸா இல்லா லியஅபுதூன்.
ஜின்களையும் மனிதர்களையும் அவர்கள் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை. ஆகவே நாம் அவனை வணங்கியாக வேண்டும், அவன் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தாக வேண்டும். ஆக இது அவனுடைய வித்தியாசமான படைப்பினமாகும். இந்த இனத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு எதிராக செயல்படவோ அல்லது அவனுக்கு கீழ்ப்படியவோ தன்னுரிமை உண்டு. மற்ற எல்லாமே நட்சத்திரங்கள், மரங்கள், மலைகள் எல்லாமே குர்ஆன் சொல்கிறது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு சஜ்தா செய்கின்றன, அவனுக்கு தாழ்படுகின்றன, அவனுக்கு கீழ்ப்படுகின்றன. நமக்கு சுயமனப்போக்கு உண்டு. அல்லாஹ் நமக்கு சுயமனப்போக்கை அளித்துள்ளான். அப்படி இருந்தும் நாம் கீழ்ப்படிந்தால் நாம் வானவர்களை விட உயர்ந்து விடுவோம். ஆனால் நாம் அவனுக்கு கீழ்ப்படியாமல் போனால் நாம் சாத்தானின் கூட்டாளியாகி விடுவோம். ஆகவே இறுதி நாளின் சோதனைக்காகத்தான் அவன் நம்மை படைத்திருக்கிறான். உங்கள் இரண்டாவது கேள்விக்கு வருவோம். எல்லாவற்றிற்கும் படைப்பாளன் உண்டு. இறைவனை படைத்தது யார்? எல்லாவற்றிற்கும் படைப்பாளன் உண்டு என்று யாராவது சொன்னால் அது தவறாகும். எல்லா படைக்கப்பட்ட பொருளுக்கும் படைப்பாளன் உண்டு. ஆனால் இறைவனின் இலக்கணம் அவன் படைக்கப்படாதவன். படைத்தது என்று நீங்கள் கேட்டால் அவன் இறைவனே அல்ல. கடவுளின் இலக்கணம் அவன் படைக்கப்படாதவன். ஒருவேளை ஒருவர் உங்களிடம் வந்து, சகோதரரே, எனது நண்பன் ஜான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார், அவர் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார், அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று தங்களால் சொல்ல முடியுமா என்று கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்? சொல்லுங்கள். சொல்ல முடியாதா? ஏன்? மைக்கிற்கு முன்னால் வந்து சொல்லுங்கள். ஆனா பெண்ணா? பதில் சொல்லுங்கள்.
இல்லை, எனக்கு சொல்ல தெரியவில்லை.
பாருங்கள் சகோதரரே, ஜான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார், ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார், அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா? யூகிக்க முடியுமா?
தெரியவில்லை. அது
50% வாய்ப்புள்ளது. ஆனா பெண்ணா? அனைவரும் சிரிக்கிறார்கள், ஏன் தெரியுமா? தங்களால் சொல்ல முடியுமா? முடியாதா? ஏன்? நீங்கள் யூகித்தாலும் சரியான பதில் கிடைக்குமா? யூகிக்க முடியுமா பாருங்கள். நான் 2 வாய்ப்புகள் தருகிறேன். ஆனா பெண்ணா? முயற்சி செய்யுங்கள்.
பெண்.
பெண்ணா? சகோதரரே, ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்க முடியுமா? அங்குதான் தவறு செய்து விட்டீர்கள். அதே போல்தான் இறைவனை யார் படைத்தது என்று கேட்டு தவறு செய்தீர்கள். ஒரு ஆணால் குழந்தையை பெற்றெடுக்க முடியாது. ஆகவே ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று கேட்டு என்ன பயன்? இப்போது புரிந்து கொண்டீர்கள். இப்போது புரிந்து விட்டது. நல்லது சகோதரரே. ஒரு ஆணால் குழந்தையை பெற்றெடுக்க முடியாது. ஆகவே ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று எதற்காக கேட்க வேண்டும்? அதே போல் நீங்களும் இறைவனை யார் படைத்தது என்று கேட்கக்கூடாது. அல்லாஹ்வின் இலக்கணமே படைக்கப்படாதவன். அவனை யார் படைத்தது என்று கேட்டால் அவன் அல்லாவே இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அவனை போல் யாரும் எதுவும் இல்லை. உங்கள் கேள்வியின் கடைசி பகுதிக்கு வருவோம். அல்லாஹ் என்பது யார்?
அல்லாஹ் யார்? அல்லாஹ்வை பற்றிய சிறந்த விளக்கத்தை தருவதற்கு சூரா இஹ்லாஸ் அத்தியாயம் 112 வசனங்கள் 1-4 வரை குர்ஆன் சொல்கிறது, குல் ஹு அல்லாஹு அஹத், நீர் கூறுவீராக அல்லாஹ் அவன் ஒருவனே. அல்லாஹு சமத், எவரிடத்திலும் தேவையற்றவன். லம் யலித் வலம் யுலத், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகர் எவரும் இல்லை. இதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் 4 வரி விளக்கம். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் யாராவது சொன்னால் இவர்தான் கடவுள் என்று சொன்னால் அந்த நபர் இந்த 4 வரி விளக்கத்திற்கு பொருத்தமாக இருந்தால் முஸ்லிம்களான எங்களுக்கு அந்த நபரை கடவுள் என்று ஏற்றுக்கொள்வதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. இதுதான் இறைமையியல் தத்துவத்தின் லிட்மஸ் சோதனையாகும். இறைவனை அறிவதற்கான ஆய்வாகும். முதலாவது குல் ஹு அல்லாஹு அஹத், கூறுக அல்லாஹ் அவன் ஒருவனே. அல்லாஹு சமத், அல்லாஹ் எவரிடத்திலும் தேவையற்றவன். லம் யலித் வலம் யுலத், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகர் எவரும் இல்லை. இந்து வேதங்களை ஆராய்ந்தால் இதுவேதான் இந்து வேதங்களிலும் காணப்படும். குல் வல்லாஹு அஹத் இது குறிப்பிடப்பட்டுள்ளது சந்தோகியா உபனிஷதம் அத்தியாயம் 6 பகுதி 2 வசனம் 1 இக்கம் இவதித்யம், இறைவன் ஒருவனே இரண்டாவது இல்லை என்று சொல்கிறது. இரண்டாவது சோதனை அல்லாஹு சமத், அல்லாஹ் எவரிடத்திலும் தேவையற்றவன். பகவத்கீதை அத்தியாயம் 10 வசனம் 3 கூறுகிறது, இறைவன் பிறக்காதவன், அவனுக்கு தொடக்கமும் முடிவும் இல்லை, அகிலங்கள் அனைத்திற்கும் அவனே உன்னத இறைவன். மூன்றாவது சோதனை லம் யலித் வலம் யுலத், அவன் பெறவும் இல்லை யாராலும் பெறப்படவும் இல்லை. இது குறித்து ஸ்வேதா ஸ்வேதர் உபனிஷதம் அத்தியாயம் 6 வசனம் 9 நா சஸ்ய கசிஜ் ஜனிதா ந சதிபா, அவனுக்கு எஜமானர்களும் இல்லை, அவனுக்கு பெற்றோர்களும் இல்லை, எல்லாம் வல்ல இறைவனுக்கு தந்தையும் இல்லை தாயும் இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகர் எவரும் இல்லை. ஸ்வேதா ஸ்வேதர் உபனிஷதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது அத்தியாயம் 4 வசனம் 19. மேலும் யஜுர்வேதம் அத்தியாயம் 32 வசனம் 3 அது கூறுகிறது, ந தஸ்ய பிரதிமா அஸ்தி, அந்த கடவுளுக்கு உருவம் கிடையாது, சிலையும் கிடையாது, உருவகமும் இல்லை, நிழற்படமும் இல்லை, சிற்பமும் இல்லை. இதை யார் கூறுகிறார்? யஜுர்வேதம் அத்தியாயம் 32 வசனம் 3 தான் இப்படி கூறப்பட்டுள்ளது. அதேதான் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். யாராவது ஒருவரை கடவுள் என்று சொன்னால் அந்த நபர் இந்த 4 வரி விளக்கத்திற்கு ஒத்துப்போனால் முஸ்லிம்களான எங்களுக்கு அவரை கடவுளாக ஏற்றுக்கொள்வதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. உதாரணத்திற்கு சிலர் சொல்வார்கள், பகவான் ரஜினீஷ் எல்லாம் வல்ல இறைவன் என்று. ஒரு கேள்வி பதில் நேரத்தில் ஒரு இந்து சொன்னார், நாங்கள் பகவான் ரஜினீஷை இறைவனாக கருதவில்லை என்றார். பகவான் ரஜினீஷை இந்துக்கள் கடவுளாக நம்புகிறார்கள் என்று நான் சொல்லவில்லை, சிலர் அவரை அப்படி நம்புகிறார்கள் என்று நான் சொன்னேன். இந்த ரஜினீஷை சோதனைக்கு உட்படுத்துவோம். முதல் சோதனை குல் அல்லாஹு அஹத், அவன் அல்லாஹ் அவன் ஒருவனே. ரஜினீஷை அப்படி சொல்ல முடியுமா? இறைத்தன்மைக்கு உரிமை கொண்டாடியது அவர் மட்டும்தானா? நூற்றுக்கணக்கில் இருக்கிறார்கள். நமது நாட்டில் ஆயிரக்கணக்கானோர்கள் இறைத்தன்மைக்கு உரிமை கொண்டாடுகிறார்கள். ரஜினீஷ் ஒருவர் மட்டுமல்ல. ஆனால் ரஜினீஷ் பக்தர்கள் அவர் தனித்தன்மை வாய்ந்தவர் என்பார்கள். அடுத்த சோதனை அல்லாஹு சமத், அல்லாஹ் எவரிடத்திலும் தேவையற்றவன். ரஜினீஷ் முழுக்க எந்த தேவையும் அற்றவரா? அவருடைய வாழ்க்கை சரிதம் மூலமாக, சுயசரிதம் மூலமாக அவர் ஆஸ்துமாவால் அவதிப்பட்டார், நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டார், முதுகு வலி இருந்தது. எல்லாம் வல்ல இறைவன் ஆஸ்துமா, நீரிழிவு நோய், முதுகு வலியால் பாதிக்கப்பட்டிருந்தார். யோசித்து பாருங்கள். மூன்றாவது சோதனை லம் யலித் வலம் யுலத், அவர் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை. பகவான் ரஜினீஷ் மத்திய பிரதேசத்தில் பிறந்தார். அவருக்கு தாயும் தந்தையும் இருந்தார்கள். 1981 அவர் அமெரிக்காவிற்கு சென்றார்.
அங்கு ஆயிரக்கணக்கானவர்களை குழப்பத்தில் ஆழ்த்தினார். ஆரிகான் மாநிலத்தில் அவர் ஒரு மையத்தை ஆரம்பித்து அதற்கு ரஜினீஷ்புரம் என்று பெயர் சூட்டினார், தனது சொந்த கிராமம். பிறகு அமெரிக்க அரசாங்கம் அவரை கைது செய்து அவரை சிறையில் அடைத்தார்கள். பிறகு அமெரிக்க அரசாங்கம் தனக்கு விஷம் கொடுத்து கொல்ல முயற்சித்ததாக அவர் கூறினார். யோசித்து பாருங்கள், எல்லாம் வல்ல இறைவனை விஷம் கொடுத்து கொல்ல முயற்சிக்கிறார்கள். 1985இல் அமெரிக்க அரசு அவரை அந்த நாட்டிலிருந்து துரத்தியது. மீண்டும் இந்தியா வந்தார், பூனேவிற்கு சென்றார், தனது ஆசிரமத்திற்கு சென்றார். அதை இப்போது ஓஷோ கம்யூன் என்று அழைக்கிறார்கள். அங்கு நீங்கள் ரஜினீஷின் சமாதிக்கு சென்று பார்த்தால் அங்கு இப்படியாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது: பகவான் ரஜினீஷ் ஓஷோ பிறக்கவும் இல்லை, இறக்கவும் இல்லை. ஆனால் அவர் இந்த உலகிற்கு டிசம்பர் 11 1931இலிருந்து ஜனவரி 19 1990 வரை வருகை தந்திருந்தார். பிறக்கவும் இல்லை, இறக்கவும் இல்லை. ஆனால் டிசம்பர் 11 1931இலிருந்து ஜனவரி 19 1990 வரை இந்த உலகிற்கு வருகை தந்தாராம். உலகின் 21 நாடுகளில் அவருக்கு விசா மறுக்கப்பட்டது என்று அதில் குறிப்பிட மறந்துவிட்டார்கள். எல்லாம் வல்ல இறைவன் இந்த உலகுக்கு சுற்றுலா வந்தார். அவருக்கு விசா மறுக்கப்படுகிறது. சில நாடுகளுக்கு அவரால் போக முடியவில்லை. கிரேக்க நாட்டின் ஆர்ச் பிஷப் அவரது அரசுக்கு சொன்னார், நீங்கள் ரஜினீஷை இந்த நாட்டை விட்டு வெளியேற்றாவிட்டால் அவர் வீட்டையும் சீடர்களின் வீட்டையும் எரிப்போம் என்றார். கடைசி சோதனை வலம் யகுல்ல உக்குஃபன் அஹத். இது கடுமையான சோதனை. உண்மையான எல்லாம் வல்ல இறைவனை தவிர இதில் யாராலும் தேர்ச்சி பெற முடியாது. நீங்கள் இறைவனை எதோடும் ஒப்பிட்டால் அவன் இறைவன் அல்ல. வலம் யகுல்ல உக்குஃபன் அஹத். நமக்கு தெரியும், ரஜினீஷிற்கு மற்ற மனிதர்களைப் போல நீண்ட தாடி, ஒரு மூக்கு, 2 கண்கள், 2 காதுகள், 2 கைகள் இருந்தன. இறைவனை இந்த உலகில் வேறு எதோடும் ஒப்பிட முடிந்தால் அவன் இறைவனே அல்ல. வலம் யகுல்ல குஃபன் அஹத். யாராவது வந்து எல்லாம் வல்ல இறைவன் அர்னால்ட் ஸ்வார்செனேகரை விட 1000 மடங்கு பலசாலி என்று சொன்னால், அர்னால்ட் ஸ்வார்செனேகரின் பெயரை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அர்னால்ட் ஸ்வார்செனேகர் தெரியும் அல்லவா? மிஸ்டர் வேர்ல்ட், மிஸ்டர் யூனிவர்ஸ் பட்டங்களை வென்றவர் அவர். இந்த உலகத்திலேயே பலசாலி, இந்த யூனிவர்ஸிலேயே பலசாலி. நீங்கள் இறைவனை யாரோடு ஒப்பிட்டாலும் சரி, அது அர்னால்ட் ஸ்வார்செனேகராக இருக்கலாம், தாரா சிங்காக இருக்கலாம், கிங் காங்காக இருக்கலாம். 1000 மடங்காக இருந்தாலும் 10 லட்சம் மடங்காக இருந்தாலும் உலகில் இருக்கும் எதோடும் இறைவனை ஒப்பிட முடிந்தால் அவன் இறைவன் அல்ல. வலம் யகுல்ல குஃபன் அஹத். அவனுக்கு நிகர் எவரும் இல்லை. இது திருக்குரானில் சொல்லப்பட்டிருக்கும் 4 வரி விளக்கம் அல்லாஹ் சுப்ஹான வ தஆலாவை பற்றி. நீங்கள் வணங்கும் கடவுள் யாராக இருந்தாலும் அந்த கடவுளை சூரா இஹ்லாஸின் சோதனைக்கு உட்படுத்துங்கள். அந்த கடவுள் தேர்ச்சி பெற்றால் அது உண்மையான கடவுள், இல்லை என்றால் பொய்யான கடவுள்.